வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்ப் அச்சுறுத்தல், கிரீன்லாந்துக்கு வீரர்களை அனுப்ப திட்டமிடும் பிரித்தானியா. ஐரோப்பிய ஓட்டுநர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, மாறப்போகிறது உங்கள் ஓட்டுநர் உரிமம். டெஸ்லா விற்பனை சரிவு, ஐரோப்பாவில் தடுமாற்றம், நோர்வேயில் மட்டும் அதிரடி சாதனை. ஈரானிய ராஜதந்திரிகளுக்கு ஐரோப்பிய நாடாளுமன்றம் தடை, ஈரான் அரசுக்கு கடும் நெருக்கடி. புட்டினுடன் நேரடி பேச்சுவார்த்தை, ஐரோப்பிய ஒன்றியத்தின் கதவுகள் திறந்தே உள்ளது என அறிவிப்பு. லண்டனில் கொலை விகிதம் முன்னெப்போதும் இல்லாத அளவு சரிவு. இரண்டாம் உலகப் போரை விட நீண்ட உக்ரைன் போர், ரஷ்யாவின் ராணுவ மேலாதிக்க பிம்பம் சிதறுகிறது. நேட்டோ தலைமையகம் அருகே தங்கியிருக்கும் ரஷ்ய ஒற்றர்கள், மூன்றாம் உலகப் போர் அச்சம் அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். ட்ரம்ப் அச்சுறுத்தல், கிரீன்லாந்துக்கு வீரர்களை அனுப்ப திட்டமிடும் பிரித்தானியா. கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கைகளை தொடர்ந்து ஆர்டிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பை அதிகரிக்க நேட்டோ நாடுகள் திட்டமிடுகின்றன. நாங்கள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் ரஷ்யா அல்லது சீனா கிரீன்லாந்தை ஆக்கிரமிக்கும் என்று ட்ரம்ப் கூறியுள்ள நிலையில் பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி இணைந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆலோசித்துள்ளன. இதன் ஒரு பகுதியாக கிரீன்லாந்தின் இறையாண்மையில் தலையிடாமல் அங்கு கண்காணிப்பு பணிகளுக்காக இங்கிலாந்து தனது வீரர்களை அனுப்ப பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பரிசீலித்து வருகிறார். ஆர்டிக் சென்ட்ரி என்று அழைக்கப்படவுள்ள இந்த திட்டத்தில் ட்ரோன்கள், செயற்கைக்கோள்கள் மற்றும் கடல்சார் ரோந்து விமானங்கள் மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பெருங்கடலுக்கு இடையிலான மிக முக்கியமான கடல் பாதையான GIUK gap பாதுகாப்பை உறுதி செய்ய இங்கிலாந்தின் பங்களிப்பு அவசியமாக கருதப்படுகிறது. இருப்பினும் நாங்கள் அமெரிக்கர்களாகவோ அல்லது டேனிஷ் மக்களாகவோ இருக்க விரும்பவில்லை, கிரீன்லாந்து மக்களாகவே இருக்க விரும்புகிறோம் என அந்நாட்டு பிரதமர் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஓட்டுநர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, மாறப்போகிறது உங்கள் ஓட்டுநர் உரிமம். ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் ஓட்டுநர் உரிமங்களை டிஜிட்டல் மயமாக்கவும் அனைத்து நாடுகளுக்கும் பொதுவான விதிகளை அமுல்படுத்தவும் புதிய திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதன்படி பிளாஸ்டிக் அட்டைகளுக்கு பதிலாக ஓட்டுநர்கள் தங்கள் மொபைல் போன்களிலேயே உரிமத்தை வைத்துக் கொள்ளவும் அது அனைத்து ஐரோப்பிய நாடுகளிலும் அங்கீகரிக்கப்படவும் வழிவகை செய்யப்படும். ஒரு நாட்டில் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டால் அது அனைத்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் பொருந்தும் வகையில் சட்ட ஓட்டைகள் அடைக்கப்பட உள்ளன. முதியவர்களுக்கான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் உரிமம் புதுப்பித்தல் விதிகளில் நாடு வாரியாக உள்ள வேறுபாடுகளை களைந்து ஒரே மாதிரியான நடைமுறையை கொண்டுவரவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. புதிய ஓட்டுநர்களுக்கு முதல் சில ஆண்டுகளுக்கு கடுமையான விதிமுறைகள் மற்றும் பயிற்சி காலத்தை கட்டாயமாக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இந்த மாற்றங்கள் 2026ஆம் ஆண்டு முதல் படிப்படியாக தொடங்கி 2028ஆம் ஆண்டிற்குள் ஐரோப்பா முழுவதும் முழுமையாக நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெஸ்லா விற்பனை சரிவு, ஐரோப்பாவில் தடுமாற்றம், நோர்வேயில் மட்டும் அதிரடி சாதனை. ஐரோப்பாவின் முக்கிய சந்தைகளான பிரான்ஸ், ஸ்வீடன் மற்றும் ஸ்பெயினில் டெஸ்லா கார்களின் விற்பனை கடந்த ஆண்டில் கணிசமாக குறைந்துள்ளது. குறிப்பாக பிரான்சில் 37% மற்றும் ஸ்வீடனில் 70% வரை விற்பனை சரிவடைந்துள்ள நிலையில் சீன நிறுவனங்களின் கடும் போட்டி இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. எலான் மஸ்கின் அரசியல் ரீதியான கருத்துக்களும் பழைய மாடல் கார்களும் ஐரோப்பிய வாடிக்கையாளர்கள் மத்தியில் டெஸ்லா மீதான ஆர்வத்தை குறைத்துள்ளன. ஆனால் நோர்வேயில் மட்டும் டெஸ்லா விற்பனை 89% அதிகரித்து அந்நாட்டின் ஒட்டுமொத்த கார் சந்தையில் 19% பங்கை பிடித்து புதிய சாதனை படைத்துள்ளது. வலுவான சார்ஜிங் கட்டமைப்பு மற்றும் அரசின் ஊக்கத்தொகைகள் காரணமாக நோர்வே மக்கள் இன்னும் டெஸ்லா கார்களை தொடர்ந்து விரும்பி வருகிறார்கள். 2026ஆம் ஆண்டு டெஸ்லா நிறுவனத்திற்கு ஒரு சவாலான ஆண்டாக இருக்கும் எனவும் மற்ற ஐரோப்பிய நாடுகளிலும் விற்பனையை அதிகரிக்க புதிய யுக்திகள் தேவை என்றும் நிபுணர்கள் கருதுகின்றனர். ஈரானிய ராஜதந்திரிகளுக்கு ஐரோப்பிய நாடாளுமன்றம் தடை, ஈரான் அரசுக்கு கடும் நெருக்கடி. ஈரான் நாட்டின் தற்போதைய ஆட்சிக்கு அங்கீகாரம் அளிப்பதை தவிர்க்கும் நோக்கில் ஈரானிய ராஜதந்திரிகள் மற்றும் அரசு பிரதிநிதிகள் ஐரோப்பிய நாடாளுமன்றத்துக்குள் நுழைய நிரந்தர தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் நிலவும் மனித உரிமை மீறல்கள், போராட்டக்காரர்கள் மீதான ஒடுக்குமுறை மற்றும் ரஷ்யாவுடனான இராணுவ ஒத்துழைப்பு ஆகியவற்றை கண்டித்து இந்த அதிரடி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஈரானிய அரசாங்கம் தனது மக்கள் மீதான வன்முறையை தொடரும் வரை அவர்களுடன் முறையான ராஜதந்திர உறவுகளை பேணுவது முறையற்றது என ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தடையின் மூலம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இதர அமைப்புகளும் ஈரான் மீது கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்ற அழுத்தம் அதிகரித்துள்ளது. இதற்கு முன்னதாக ஐரோப்பிய அதிகாரிகள் மீது ஈரான் விதித்த தடைகளுக்கு பதிலடியாகவும் ஈரானிய தலைவர்களுக்கு ஒரு வலுவான எச்சரிக்கையாகவும் இது பார்க்கப்படுகிறது. புட்டினுடன் நேரடி பேச்சுவார்த்தை, ஐரோப்பிய ஒன்றியத்தின் கதவுகள் திறந்தே உள்ளது என அறிவிப்பு. உக்ரைன் போர் மற்றும் சர்வதேச நெருக்கடிகளுக்கு தீர்வு காண ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான கதவுகள் திறந்தே இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் அத்தகைய பேச்சுவார்த்தைக்கான தகுந்த சூழல் இன்னும் அமையவில்லை என்றும் நாம் இன்னும் அந்த நிலையை எட்டவில்லை என்றும் ஐரோப்பிய அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். ரஷ்யா தனது ஆக்கிரமிப்பு போரை நிறுத்த வேண்டும் மற்றும் அமைதி பேச்சுவார்த்தையில் உண்மையான அக்கறை காட்ட வேண்டும் என்பதே ஐரோப்பாவின் முக்கிய நிபந்தனையாக உள்ளது. பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று கூறினாலும் உக்ரைனுக்கான இராணுவ மற்றும் நிதி உதவிகளை தொடர்ந்து வழங்குவதில் ஐரோப்பிய ஒன்றியம் உறுதியாக உள்ளது. அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளுடன் ஒருங்கிணைந்து ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை தொடரவும் ஐரோப்பிய நாடுகள் முடிவு செய்துள்ளன.
லண்டனில் கொலை விகிதம் முன்னெப்போதும் இல்லாத அளவு சரிவு. லண்டன் மாநகரின் கொலை விகிதம் கடந்த ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மிக குறைந்த மட்டத்தை எட்டியுள்ளதாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. லண்டன் ஒரு பாதுகாப்பற்ற நகரம் எனவும் அங்கு குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த விமர்சனங்கள் தவறானவை என மேயர் சாதிக் கான் கூறியுள்ளார். லண்டனின் பன்முகத்தன்மை பலவீனம் அல்ல, அதுவே நகரின் பாதுகாப்பு மற்றும் வலிமைக்கு முக்கிய காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நியூயார்க் போன்ற அமெரிக்க நகரங்களை விட லண்டன் தற்போது மிகவும் பாதுகாப்பாக இருப்பதை இந்த தரவுகள் நிரூபிப்பதாக அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். வன்முறையை குறைப்பதற்காக காவல்துறையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களே இந்த வெற்றிக்கு காரணமாகும். ட்ரம்ப் மற்றும் அவரது ஆதரவாளர்களின் எதிர்மறையான பிரசாரங்களுக்கு இந்த அமைதியான மற்றும் பாதுகாப்பான சூழலே சரியான பதிலென மேயர் சாதிக் கான் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாம் உலகப் போரை விட நீண்ட உக்ரைன் போர், ரஷ்யாவின் ராணுவ மேலாதிக்க பிம்பம் சிதறுகிறது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் இரண்டாம் உலகப் போரில் சோவியத் யூனியன் போரிட்ட காலத்தை விட தற்போது நீண்டு கொண்டே செல்வது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிவேக வெற்றியை எதிர்பார்த்து தொடங்கப்பட்ட இந்த போர் பல ஆண்டுகளாக நீடிப்பது ரஷ்யாவின் இராணுவ வல்லமை குறித்த உலகளாவிய பிம்பத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. நவீன ஆயுதங்கள் மற்றும் பெரும் இராணுவத்தை கொண்டிருந்தும் உக்ரைனின் கடுமையான எதிர்ப்பால் ரஷ்யா பெரும் உயிரிழப்புகளையும் பொருளாதார இழப்புகளையும் சந்தித்துள்ளது. இரண்டாம் உலகப் போரின் வெற்றியை தனது இராணுவ பெருமையாக கருதும் ரஷ்யாவுக்கு இந்த போர் நீட்டிப்பு ஒரு தர்ம சங்கடமான சூழலை உருவாக்கியுள்ளது. போரில் ஏற்பட்டுள்ள இந்த தேக்க நிலை கிரெம்ளினின் திட்டமிடல் மற்றும் இராணுவ தலைமை மீதான உள்நாட்டு விமர்சனங்களையும் அதிகரித்துள்ளது. மேற்கத்தைய நாடுகளின் இராணுவ உதவிகளுடன் உக்ரைன் தொடர்ந்து தற்காத்து வருவதால் ரஷ்யா தனது இராணுவ வியூகங்களை மாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. நேட்டோ தலைமையகம் அருகே தங்கியிருக்கும் ரஷ்ய ஒற்றர்கள், மூன்றாம் உலகப் போர் அச்சம் அதிகரிப்பு. உக்ரைனுக்கு இராணுவ பயிற்சி மற்றும் உதவிகளை வழங்கும் இந்த முக்கிய தளத்திற்கு வரும் நேட்டோ அதிகாரிகளை ரஷ்ய ஏஜெண்டுகள் ரகசியமாக கண்காணித்து வருவதாக இங்கிலாந்து அரசு எச்சரித்துள்ளது. விடுதிக்கு வந்து செல்பவர்களின் நடமாட்டத்தை சந்தேகத்திற்கிடமான நபர்கள் கண்காணிப்பதைக் கண்ட அதிகாரிகள் இதுகுறித்து தங்கள் மேலதிகாரிகளுக்கு புகார் அளித்துள்ளனர். ஏற்கனவே நோர்வே நாட்டு துறைமுகங்களில் மீனவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் போல ஊடுருவிய ரஷ்ய ஒற்றர்கள் பிடிபட்டுள்ள நிலையில் தற்போது ஜெர்மனியிலும் இந்த ஊடுருவல் கண்டறியப்பட்டுள்ளது.